சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளையின் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சாய் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு வீடியோ பதிவு நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்து ஈரோட்டைச் சேர்ந்த ஒரு பெரியவர், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றவர். எனக்கு வந்து வாக்கர் சுத்தமாக பழுதாயிருச்சு. அந்த பழைய வாக்கரையும் அந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கலாம். கட்டுக்கம்பி வச்சு கட்டி அதை ஒரு சுற்றிலும் டேப் போட்டு ஒட்டிட்டு ரொம்ப நடக்க முடியாமல் அது எப்போ உடஞ்சி விழுவுன்னுங்கிற மாதிரி சூழ்நிலையில தான் இருந்துச்சு அந்த வாக்கர். நாங்களும் பார்த்தோம், நீங்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் அவருக்கு ஒரு வாக்கரு, அதே மாதிரி அவருடைய துணிகள், இதர ஜாமான்கள்லாம் நம்ம கொடுக்குற சாப்பாடு அதெல்லாம் எல்லாம் பத்திரமா வைக்கிறதுக்கு ஒரு பேக் வேணும் எனக்கு, ஏதாவது ஒரு ஸ்கூல் பேக் மாதிரி இருந்தால் கூட கொடுங்கன்னு சொன்னார். அதுக்கு அவருக்கு ஒரு பேக் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சட்டை, ஒரு சாமி வேஷ்டி கேட்டிருந்தாரு, அதையும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதை கொடுத்தோன்னே அவர் மிகுந்த சந்தோஷம் அவருக்கு. எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக ஒரு சிறப்பு விருந்தினராக திரு ஐயா சொக்கலிங்கம் சாரை வந்து அவரை நாங்கள் வர சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி சார் வாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஈஸ்வரன் கோயில்கிட்ட ஒரு பெரியவருக்கு இந்த மாதிரி கேட்டிருந்தாரு, கொடுக்கலான்னு இருக்கோம், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்னு சொன்னோம். எந்த இதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சரி ராஜா நான் வரேன்னு சொன்னார். அதற்கு அவருக்கு முதல்ல நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வந்து அந்த முதியோரிடம் சில நேரம் சிறப்பாக உரையாடினார். அவர்களுக்கு இந்த மாதிரி நிறைய உதவிகள் செய்கிறோம், இந்த மாதிரி ஹோம்லாம் நான் சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து நிறைய விளக்கங்கள் சொன்னார் இப்போ முதியோர்களுக்கு. அந்த முதியோரும் பார்த்திங்கன்னா நல்லா கேட்டுக்கிட்டாங்க, சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு வந்து வாரிசு இருந்தாலும் அவரை வந்து பார்த்துக்கல, வீட்டுக்காரம்மாவும் பார்த்துக்கலன்னு ரொம்ப மனவேதனையோடு எங்கள்கிட்ட தெரிவித்தார். அதனால் இன்னும் இனி வரும் காலங்களில் முதியோர்கள் வந்து சிரமப்படக்கூடாது என்பதற்கு தான் இந்த அறக்கட்டளை நாங்கள் துவங்கியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். இந்த நேரத்தில் அதை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் பகுதியில் ஏதாவது முதியவர்களுக்கு சாப்பாடு, ஏதாவது ஒரு உதவி, சிறிய சிறிய உதவிகள் தான் எங்கள் அறக்கட்டளையின் சார்பாக செய்கிறோம். ஏதாவது உதவிகள் தேவை ஏதாவது இதுனா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வோம். நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. சாய் அறக்கட்டளைக்கு அந்த சார்ந்த சார்ந்து எல்லா யூனிட்டில் சேர்ந்த சபையும் ரொம்ப சந்தோஷம், மனமார நன்றி. நீங்கள் செய்கிற உபகாரத்துக்கு ரொம்ப நன்றி. என்றைக்கும் மறக்க மாட்டேன் தெய்வமே. எல்லாரும் நல்லா இருக்கும் தெய்வமே, கருணை காட்டுங்க. அந்த மாதிரி நீங்கள் சேவை செய்கிறதுனால நாங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கோம் தெய்வமே. எனக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் வேணும். நான் உங்ககிட்ட ஆதரவு கேட்டு நான் வாழணும். ரொம்ப சந்தோஷம்.